கணபதி குருமேகம் சச்சிதானந்த ரூபம் விபுத்த யோக மார்க திருடம் சரணமுகபதாமார்த்தி சங்காத்ரிவஜ்ரம் மம திரிநிவாசம் பக்தி நம்ரோ நமாமி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ பூத யூத ஸ்ரீ ஹரி சிகாக்னிதாபியாம் அகஸ்திய ரேகாரி ரஞ்சிதாபியாம் நீகூட பீஜாட்சர முத்ரிதாபியாம் நமோ நமோ சத்குரு பாதுகாபியாம். ஸ்ரீ கணேசாய நமக, ஸ்ரீ சரஸ்வத்யாய நமக, ஸ்ரீ பாதவல்லப நரசிம்ம சரஸ்வதி ஸ்ரீ குரு தத்தாத்ரேயாய நமக. தத்தாத்ரேயம் மகாத்மாகம் வரதம் பக்தவத்சலம் பிரபன்னார்த்திஹரம் வந்தே ஸ்மரதரகாமிஷானோவத். தீனபந்தும் கிருபாசிந்தும் சர்வகாரண காரணம் சர்வரட்சாகரம் வந்தே ஸ்மரதரகாமி சானோவத். சுவாமியே குருநாதனே சபரிகிரி ஈசனே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓங்கார ரூபனே
சரணமையப்பா.
உத்தமனே சத்தியனே
சரணமையப்பா.
உத்திரத்தில் பிறந்தவரே குருநாதனே சபரிகிரி ஈசனே சாந்த சங்கார மூர்த்தியே எருமேலி வாழும் தர்மசாஸ்தாவே சரணகோஷ பிரியனே சதபதம் அளிப்பவரே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ரூபனே
சரணமையப்பா.
சத்தியனே
சரணமையப்பா.
உத்திரத்தில் பிறந்தவரே
சரணமையப்பா.
எங்கள் குல தெய்வமே
சரணமையப்பா.
சித்தானந்தமே
சரணமையப்பா.
பம்பையின் வாசனே
சரணமையப்பா.
பம்பையில் பிறந்தவரே
சரணமையப்பா.
ஓங்கார தூதனே
சரணமையப்பா.
உத்தமனே சத்தியனே உத்திரத்தில் பிறந்தவரே
சரணமையப்பா.
குருநாதனே குருவுக்கும் குருவே மகனின் குறை தீர்த்தவரே
சரணமையப்பா.
சுவாமியே பக்தர்களின் பரந்தாமனே பக்தர்களின் நேசனே சச்சிதானந்த சுவாமியே ஓங்கார ரூபனே உத்தமனே சத்தியனே
சரணமையப்பா.
சித்திரத்தில் பிறந்தவரே,
சரணமையப்பா.
என் குருநாதனே, சபரிகிரி வாசனே, சாந்த சங்கார மூர்த்தியே, எருமேலி வாழும் தர்ம
சரணமையப்பா.
குருநாதனே,
சரணமையப்பா.
சபரிகிரி ஈசனே, சாந்த சங்கார மூர்த்தியே, சுவாமியே, மகாசக்தி மகனே, சிவசக்தி மகனே, சுவாமியே,
சரணமையப்பா.
சுவாமியே, சுவாமியே, ஓம்கார ரூபனே,
சரணமையப்பா.
ஓம்கார ரூபனே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே, கோவில் அரசே, சாமி ஐயனே, ஆனந்த மூர்த்தியே, பிரியனே, பம்பா வாசனே, எருமலை வாசனே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோயில் அரசே, ஆரியங்காவு ஐயாவே, இருமுடி பிரியனே, பம்பா வாசனே, பந்தளத்து ராஜனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
அபிஷேக பிரியனே, சந்தன பிரியனே, வில்லாளி வீரனே,
சரணமையப்பா.
இளமணி கண்டனே,
சரணமையப்பா.
சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
ஓம் சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவரே, ஹரிகர சுதனே, ஆபத்தில் காப்போரே, ஆய்சக்தி மைந்தனே, ஆறுமுகன் சோதரனே, ஆரியங்கா வையாவே, இச்சை தீர்ப்பவரே, இடிலா தெய்வமே, உண்மை பரம்பொருளே, உலகாலும் காவலனே, உத்தமனே சத்தியனே, ஊமை கருள் புரிந்தவரே, எங்கள் குல தெய்வமே, ஏற்றுமை நிறைந்தவரே, ஐங்கரன் தம்பியே, ஐயப்பா தெய்வமே, ஒப்பில்லா திருமணியே, ஒளிரும் திருவிளக்கே, ஓம்கார பரம்பொருளே, போதும் மறைபொருளே, அவர்தங்கள் அளிப்பவரே, கருப்பண்ண சுவாமியே, கலியுக வரதனே, கண் கண்ட தெய்வமே, எருமேலி தர்ம சாஸ்தாவே, பேட்டை சாஸ்தாவே, வாவர் சுவாமியே, பேரூர் தோடே, அழுதா நதியே, அழுதையின் தீர்த்தமே, அழுதையின் ஏற்றமே, அழுதையின் இரக்கமே, கல்லிடம் குன்றே, காளைகட்டி நிலையமே, கரிமலை ஏற்றமே, கரிமலை இரக்கமே, கல்லிடம் குன்றே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
அருகம்புல்லில் மகிழ்பவனே, ஆனை முகத்தவனே, இன்பங்கள் தருபவனே, ஈசன் திருமகனே, உன் தாள் பணிந்தேன், ஊழ்வினைகள் அகற்றிடுவாய். எங்கும் நிறைந்தவனே, ஏகாந்த மூர்த்தியே, ஐஸ்வர்யம் தருபவனே, அவ்வைத்தருள் புரிந்தவனே, அடியார்களுக்கும் அருளிடுவாய். ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
கணபதியே சுவாமி கணபதியே, கணபதியே சுவாமி கணபதியே,
கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே,
மூல முதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே,
கணபதியே சாமி கணபதியே. பாயி பாயி கஜானனா, பார்வதி நந்தா கஜானனா.
சின்மய ரூப கஜானனா, ஏகதந்த கஜானனா,
பாயி பாயி கஜானனா, கஜானனா.
அநேக தந்த திவ்யானனா, அநேக தந்த திவ்யானனா, லம்போதரகே பாஹி மாம், லம்போதரகே பாஹி மாம், பாஹி பாஹி கஜானனா,
பாய் பாயி கஜானனா, பார்வதி மைந்தா கஜானனா.
சூக்ஷ்மகேச கஜானனா, லம்போதர.
நெஞ்சமெனும் தன்னை போல் உள்ளம் தன்னிலே முருகா நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய். முருகா காலமெல்லாம் கரைந்ததப்பா.
முருகா பச்சை மயில் வாகனனே, சிவபால வா வா இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையே.
அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான ஆறுமுகா, நீ அலையாய் மனம் தருவாய். உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையே. அளந்து அளந்து வா, அளந்து கட்டி வா. அளந்து அளந்து வா, அளந்து கட்டி வா.
ஜெகன்மாதா ஆதிபராசக்தி திருசூலி.
ஜெக ஜெகனி ஜெகன்மாதா ஆதிபராசக்தி திரிசூலி.